வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் தலத்திரு சுபாஷ் சந்திரபோஸ் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் காரைக்கால் முதன்மை கல்வி அலுவலர் திருமதி விஜயமோகனா தலைமையேற்றார். மேல்நிலை துணை இயக்குனர் திருமதி ஜெயா அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சுமார் இருநூத்தி இருபத்தைந்து பரிசுகளையும் வழங்கி வாழ்த்தி பேசினார். அவர் பேசும் பொழுது, கல்வி அறிவு என்பது காலத்தால் அழியாதது என்றும், கலையோடு கூடிய கல்வி அறிவானது எந்த காலத்துக்கும் சிறந்தது என்றும், அரசு பள்ளி மாணவர்கள் சிறப்பாக படித்து வாழ்வில் பல உச்சங்களை தொட வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார். காரைக்கால் சார்பு ஆட்சியர் அவர்கள் தனது வாழ்த்துரையில், புதுச்சேரி கல்வி அறிவு விகிதம் தற்போது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஏழாக உள்ளது. இதனை நூறு சதவிகிதம் அடைவதற்கு அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும். கல்வியோடு கலைகளிலும் ஆர்வமுடன் மாணவர்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த விழாவில் அனைவருக்கும் கல்வி இயக்கம் மாவட்ட திட்ட இயக்குனர் திருமதி வனிதா, காரைக்கால் கல்வித்துறை வட்ட துணை ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் ஜெகஜீவன் ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் பள்ளியின் துணை முதல்வர் பாண்டியகுமாரி நன்றி உரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து நிலை ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் கொண்ட பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டது. இந்த விழாவை ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் கண்டுகளித்தனர். காரைக்காலை அடுத்துள்ள டி ஆர் பட்டினம் அரசு புதிய தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. காரைக்காலை அடுத்த டி ஆர் பட்டினம் அரசு புதிய தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளியில் துணை ஆய்வாளர் ஜெகன் ஜீவன் ராம் கண்காட்சியினை துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் படைப்புகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்த கண்காட்சியில் பிற பள்ளிகளில் இருந்தும் ஏராளமான மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கண்காட்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் பொறுப்பு ஆசிரியை ஈரா அன்பு செல்வி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்களும் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
காரைக்கால் தாயிரா பள்ளியில் வருடாந்திர கந்தூரி விழாவை முன்னிட்டு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெற்றது. காரைக்கால் மெய்தீன் பள்ளி வீதியில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சுல்தானுல் ஆரிஃபின் சையது அகமது கபீர் நிஃபாய் ஆண்டகை அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் செய்னுல்லா குதிரை என்னும் கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். அதே போன்று இந்த வருடமும் செய்னுல்லா குதிரை என்னும் கந்தூரி விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. இந்த விழாவில் சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக காரைக்கால் மார்க்கெட் வீதியில் அமைந்திருக்கும் அஞ்சுமன் இஸ்லாம் சங்கத்திலிருந்து சந்தனக்கூடு ஊர்வலம் புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. பின்னர் தாயிரா பள்ளியில் அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் வந்தடைந்தது. பின்னர் சந்தனம் பூசப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான முழு ஏற்பாட்டினை தர்காவின் ஒருங்கிணைப்பாளர் சர்க்குரு மௌலானா சிறப்பான முறையில் செய்திருந்தார். காரைக்கால் புதுத்துறையில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு காரைக்கால் புதுத்துறை அரசு நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் காரைக்கால் இன்னர்வீல் கிளப் மற்றும் ரோட்டரி கிளப் சார்பில் அதன் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் இன்னர்வீல் மற்றும் ரோட்டரி சங்கம் சார்பாக வழங்கப்பட்டது. இதில் இன்னர்வீல் கிளப் தலைவி சுஜா மதிவாணன், செயலாளர் அகிலா வெங்கடேஷ், ஐஎஸ்ஓ ஆனந்த் லட்சுமி, பொருளாளர் சார்லின் மேரி அருள்ராஜ் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ரோட்டரி கிளப் சார்பாக தலைவர் குமரேசன் மணிகண்டன், மூத்த உறுப்பினர் இளங்கோ மற்றும் சில உறுப்பினர்களும் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகளும் மாறுவேட நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. காரைக்கால் டாக்டர் மு கருணாநிதி அரசு முதுநிலை மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அரங்கத்தில் உயிர் இணை இணையம் அறிமுக விழா நடைபெற்றது. காரைக்கால் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அரசு முதுகலை மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அரங்கத்தில் காரைக்கால் காரைக்கரங்கள் சமூக சேவை அமைப்புடன் இணைந்து உயிர் இணை இணையம் அறிமுக விழா இரத்த தானம் செய்வதற்கு இரத்த தானம் பெறுவதற்கும் நடந்தேறியது. இந்த நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஏஎஸ்பிஎஸ் ரவி பிரகாஷ் மற்றும் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் பூஜா ஆகியோர் சிறப்புரையாற்றி இரத்த தான குறியாக்கம் மற்றும் இணையதளத்தை வெளியிட அதனை காரைக்கால் சப்தஸ்வரத்தின் முதன்மை நிர்வாகி பத்மஸ்ரீ கலைமாமணி கி கேசவசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையின் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி டாக்டர் உமா மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். குமரேசன் கல்லூரி பொறுப்பு முதல்வர் டாக்டர் ஆனந்த கௌரி, கல்லூரி சமூக பணித்துறை தலைவர் சிவக்குமார், பாரிஸ் ரவி என்கிற Ravichandran, Krishnan, Gen health care clinic நிறுவனர் முகமது நத்தர்ஷா மாலிம், ஜிஎல் ஹாஸ்பிட்டல் நிறுவனர் doctor Sethuraja, Sekar textiles Ganapathi, L S P Chola Sankarayar, doctor Lokeswaran, Annai foundation Babu என்கிற கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தானம் பற்றிய முக்கியத்துவத்தை கல்லூரி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். நிகழ்வில் துளி என்னும் இரத்த தானம் பற்றிய சமூக விழிப்புணர்வு நாடகத்தை புதுவையைச் சேர்ந்த கலைமாமணி ஸ்டெல்லா மேரி குழுவினரோடும் பறை இசையோடு இணைந்து இரத்த தானம் பற்றிய கருக்களத்தில் தத்ரூபமாக நடித்து காட்டி அனைவர் கண்களிலும் கண்ணீரை வரைவைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவில் காரைக்கரங்கள் சமூக சேவை அமைப்பின் தலைவர் ஜமுனா அவர்கள் நன்றியுரை கூறினார். காரைக்கால் நிறுவனரும் செயலாளருமான இள விஷ்ணுவர்தன் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைத்து காரைக்கரங்கள் நிகழ்வினை நிறைவு செய்து அனைவரும் பாராட்டையும் பெற்றனர்.
Uh, it increases transparency in blood, blood donation, blood storage, and where the blood is going forward. So it is a great initiative that you have introduced uh, Q R code.
ஆஹ் அது ஒரு எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி யூசிங் டெக்னாலஜி ஒரு நல்லபடியா ஆஹ் ஒரு ஆஹ் இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் நல்லா செயல்படுவாங்க சொல்லி கூட நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒரு ஆஹ் சமுதாயத்துக்காக இது ஒரு குட் கான்ட்ரிபியூஷன். காரைக்கால் பொறுத்தவரை இது ஒரு ஆஹ் நல்ல இனிஷியேட்டிவ். இது ஆஹ் நீங்க எல்லாம் இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸா இருக்காங்க. எத்தனை பேர் பிளட்.
அருமை வந்து மருத்துவராக எனக்கு தெரியும். அது ரொம்ப அற்புதமாக அவங்க அதை நடித்து காமிச்சாங்க. ரொம்ப உணர்வு.
பண்றீங்கன்னு சொல்லிட்டு காரை உதவுக்கரங்களும் ரோட்டரி கிளப்பும் சேர்ந்து இதை அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நான்.
ஒரு ஃபேமிலியில் பிளட்டுங்கிறது எவ்வளோ முக்கியம், அவங்க குழந்தைகளுக்குன்னு ஒரு தேவை வரும்போது பேரண்ட்ஸ் எப்படி துடிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக ரத்தத்தோட முக்கியத்துவத்தை நம்மளுக்கு ரொம்ப அழகாக நடிச்சு காட்டினாங்க.
அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது. ஃபோன் இருந்தால் வீட்டில் ஃபோன் பண்ணி வரவழைச்சி கொடுத்துருக்கலாம். அது புதுவையில். நான் இருந்தது நீடாத ராஜப்பையர் வீதி. நான் ஜிப்மருக்கு போய் மருத்துவ இது.
இந்த வெப் மூலியமா நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஸ்பெஷல் thank you சொல்லிக்கிறேன். Thank you so much.
உங்க பையனுக்கு ரத்தம் கொடுக்குறது நியாயமா? ரத்தம் கொடுத்தா எங்களுடைய காரைக்கரங்கள் சமூக சேவை அமைப்பின் மூலியமா தான் அந்த ரத்தம் உங்க பையனுக்கு கிடைக்கும். என்ன சொல்றீங்க? கொஞ்சம் புரியுறவங்க சொல்லுங்க சார். சொல்றேன். காரைக்கரங்கள் சமூக சேவை அமைப்புன்றது நம்ம காரைக்கால்ல ஆறு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அந்த அமைப்பு மூலியமா நிறைய கஷ்டப்படுற மாணவர்களை படிக்க வைக்கிறது, நிறைய சாலையோர மக்களை பாதுகாத்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செஞ்சு அவங்களை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறது. அது மட்டும் இல்லாம அரசாங்க பள்ளிகளுக்கும்.
திருமலைராயன்பட்டினம் மாரியம்மன் கோவில் தெரு அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. திருப்பட்டினம் மாரியம்மன் கோவில் தெரு அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. அறிவியல் கண்காட்சியை பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் இரண்டு ஜெகஜீவன் ராம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அரசு தொடக்கப்பள்ளி கருடபாளையம் தலைமை ஆசிரியை திருமதி பூவிழி கலந்து கொண்டார். மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பெற்றோர்களும் பொதுமக்களும் பார்வையிட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் திருமதி சரிதா அவர்களும் ஆசிரியர்களும் மற்றும் அலுவலக ஊழியர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.